டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளுடைய புதிய இரண்டு சேனல் Smart Study மற்றும் எக்ஸாம் மாஸ்டர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஐமேத் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளுடைய புதிய சேனல்ஸோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டுடே எதை பற்றின வீடியோ அப்படின்னா tenth standard English. So இங்கிலீஷில் லாஸ்ட் மினிட்ல ஒரு சிக்ஸ்டி டு எயிட்டி, ஒரு அறுபதுலேருந்து எண்பது மார்க் வரைக்கும் நூற்றுக்கு எடுக்கிறதுக்கு ஸோ மினிமமாக என்ன படிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு அதாவது ஸோ இங்கிலீஷ் எக்ஸாமில் ஒவ்வொரு கொஷின் பேப்பருக்கும் எதுலேருந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. So first three one mark வந்து பார்த்திங்கன்னா சினனிம்ஸ், அடுத்து த்ரீ ஒன் மார்க்ஸ் வந்து ஆன்டனியம்ஸ், அடுத்து சிக்ஸ் செவன்த்து கொஷின் எயித்து கொஷின்லாம் என்ன டாப்பிக்லேருந்து வரும். ஸோ கிளியர் கட்டாக கொடுத்துறா ரொம்ப அசத்தலான ஒரு சூப்பரான மெட்டீரியல் தான் நீங்கள் பார்த்துட்றீங்க. ஸோ இந்த மெட்டீரியல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பிடிஎஃப் லிங்க்கு தாராளமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல்ஸ் சேனல்ஸோட லிங்க்ஸை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். த்ரீ சேனல்ஸ் இருக்குது. ஸோ அதை மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.